Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது கருங்குளம் பீடி காலனி பகுதியில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். மேலப்பாளையம் மண்டலத்துக்குட்பட்ட 48வது வார்டு கருங்குளம் பீடி காலனி பகுதியில் தார் சாலை அமைத்துக் கொடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் இன்று புதிய தார் சாலை அமைக்கும் பணியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 48வது வார்டு கவுன்சிலர் ஆமினா சாதிக் அனைவரையும் வரவேற்றார். பாளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்கள் கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் KR Raju, Melapalayam மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், கவுன்சிலர்கள் அலிஷேக் மன்சூர், வட்ட செயலாளர் முருக்கு சாகுல், சாலி மௌலானா, சுடலை கண்ணு, காந்தி, சிவன் பாண்டியன், கண்ணையா, பாலை புகாரி, ஷேக் உஸ்மானி, பாஷித், ரஹ்மான் ஷா, EB Jafar, TSMO Badusha, வால் ஷேக் பாய், மகட்டிக் முகைதீன் பிச்சை, சாந்து ஹைதர் அலி, மஹபூப் ஷா, இலியாஸ், அஸ்ரத், திவான் மைதீன் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.